எலியா பெரிய தீர்க்கதரிசி, அவருடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார், என் ஜெபத்தை கேட்க மாட்டார், நான் எப்படி ஜெபிக்க முடியும் என்று சாதாரணமாய் எண்ணி விடாதிருங்கள். எலியாவின் தேவன் தான் இன்றைக்கு நம்முடைய தேவன். எலியாவின் தேவன் தான் உங்களுடைய தேவன். எலியாவின் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்தது உண்மையானால் உங்கள் ஜெபத்தையும் கேட்டவர் பதில் கொடுப்பது உண்மை. எலியாவின் ஜெபத்தை கேட்டு எழுப்புதலை அனுப்பினது உண்மையானால் உங்கள் ஜெபத்தை கேட்டு எழுப்புதலை அனுப்புவது உண்மை. எலியாவின் ஜெபத்தின் மூலமாய் ஒரு தேசமே மறுரூபம் அடைந்தது உண்மையானால் உங்கள் ஜெபத்தின் மூலமாகவும் இந்தியாவிலே எழுப்புதல் உண்டாகும். ஆண்டவர் உங்களுடைய பகுதியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். எலியாவின் தேவன் நம்முடைய தேவன். எலியாவை போல நம்முடைய வாழ்க்கையிலும் பாடுகள் இருக்கிறது. நம்மை போல எலியாவும் பாடுள்ள மனிதர். ஆனா ஜெபம்னு வந்துட்டா கருத்தாய் ஜெபிப்பாராம். இன்னைக்கு